வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலை வந்து சரிவுல தான் காணப்படுது. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 120 ரூபாய் அப்படிங்கிற விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்னைக்கு காணப்படுற விலையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,20,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 3500லேருந்து 3750 வரை வெள்ளியோட விலையானது சரியா வாய்ப்புகள் இருக்க சூழல்ல அடுத்து 24 கேரட் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 10,069 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவுல தான் மீண்டும் நீடிக்குது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கேரட்டோட 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 80,552 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. மேற்கொண்டு ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்போ 8 கிராமோட விலையில ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2300, சரிவுன்னு பார்க்குறப்போ 3750 3980 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க சூழல்ல 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,230 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இதுவும் மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற வேலையில மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து 22 கேரட்டோட 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 73,840 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேலை. 8 கிராமோட விலை எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து அதிகபட்சமாக 1300 400 ஆகும். சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப 3300லேருந்து 3720 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22 தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேலையில் இந்த அமெரிக்க டாலரின் மதிப்பானது கடந்த ஒரு 7-8 நாட்கள்லாம் வச்சுக்கலாம். இந்த 7-8 நாட்கள்ல நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஆல்மோஸ்ட் 1 ரூபாய் 50 பைசா விலை உயர்ந்து காணப்படுது. இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்றப்ப என்ன ஆகுனா தங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் இங்கிலாந்தில் இருக்க உலக சந்தையில் நிர்ணயிச்சாலும் அது அமெரிக்க டாலர்ல தான் நிர்ணயிக்கப்படுது. இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்றப்ப என்ன ஆகுனா மற்ற நாடுகள்ல இருந்து தங்கத்தை வாங்குவது விலை உயர்ந்ததாக மாறும். ஏன்னா நம்ம டாலர்ல தான் தங்கத்தை வாங்க முடியும். இதனால் என்ன பண்ணுவாங்கன்னா பல்வேறு நாடுகளில் இருக்க முதலீட்டாளர்களும் சரி, அதே போல் அரசும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தங்கத்தில் முதலீடு செய்த குறைச்சிருவாங்க. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. என்னதான் தங்கத்தோட விலை தொடர்ந்து சரிஞ்சிட்டே இருந்தாலும் இன்னுமே நம்மளுக்கு ஒரு அளவை தாண்டி இருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளை மேம்படுத்தும் விதமாக அமைஞ்சு காணப்படுது.